இதுலேயே அந்த மாவு, இதுலேயே அந்த சட்னி. நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் அளவுகள் கூட.
பெருஞ்சீரகம் ஜீரகம் போடுவாங்களா?
நீங்கள் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி காய்கறி தூள்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டா நமக்கு கரெக்டாக தாங்க இருக்கு.
வெங்காயத்தூள்.
அரைக்கிறது வந்து சத்தியமாக என்னால் முடியல. உங்களை போல் வாழணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படியே உம் இரவு நேரத்தில் குடக்கல்லை குளிப்பாட்டுகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்க வந்தமைக்கு மிக்க நன்றி. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, ஒரு நாள் இரவு. அது என்னன்னா, நாங்கள் இரவு உணவு என்ன செய்கிறோம் அப்படின்ட்டு நான் வந்து ஒரு சாயந்தரம் ஒரு நாலு மணி போல் இதை வந்து ஊற வச்சேன். இதில் வந்து என்னென்ன கலந்துருக்கேன் அப்படின்னா, ஒயிட்டாக இருக்குது அப்படி தூக்கி வச்சுக்கிறேன். ஒரு ஒரு படி அளவுக்கு புழுங்கல் அரிசி, ஒரு ஒரு கிளாஸ், இந்த கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு, அதே ஒரு கிளாஸ் அளவுக்கு பைத்தம்பருப்பு. ஆக மொத்தத்தில் இதில் எத்தனை கிலோ சேர்ந்துருக்கு? ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோ சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். அது கூடவே ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகா போட்டு அப்படியே மூடி ஊற வச்சுட்டேன். இது கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊறி இருக்கு. இப்போ டைம் வந்து ஏழு. இது நல்லா கழுவி இப்போ வச்சுருக்கேன். அதை இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, அடை தான் சுட போகிறோம். நான் வந்து ஒரு வித்தியாசமாக தினுசாக ஒரு அடை செய்வேன். அந்த மாதிரி அடை தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். அது ஏற்கனவே உங்களுக்கு ஒரு தடவை செஞ்சு காட்டுறேங்க. அது ரொம்ப பழைய பட்ட பழசு வீடியோ, இது நியூ வெர்ஷன். அதனால் வந்து இதை வந்து நம்ம கொடக்கல்ல தான் அரைச்சி அரைச்சி செய்ய போகிறோம். இதுலேயே அந்த மாவு, இதுலேயே அந்த சட்னி, இதுக்கான சட்னி எல்லாத்தையும் அரைச்சி அப்படியே டேர்ன் பண்ணிங்கன்னா நம்மளோட விறகடுப்பு காத்து கொண்டிருக்கிறது. விறகு இல்லைனாலும் நம்ம அதை எப்படியாவது முக்கி திணறி பற்ற வச்சு அதில் தான் அடை அடையாக சுட்டு தள்ள போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கொடக்கல்ல வந்து கழுவிக்கலாம். ம் இங்கே பாருங்க, இதை நீங்கள் கிட்டக்க வந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். நல்லா பொத பொத பொதன்னு ஊறி இருக்கு. இந்த மிளகா போதும், இதுவே கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இதோ இருக்கு பாருங்க, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பைத்தம்பருப்பு, போடாத பருப்பு கிடையாது. முந்திரி பருப்பு மட்டும்தான் நான் போடலை. இப்போ இதை அப்படியே நம்ம அரைச்சிப்போம். ஃபஸ்ட்டு போட போகிறது இந்த கொடகல்ல தான். அப்படியே போட்டுட்டு இந்த காஞ்ச மிளகா இருக்குல்ல, இதை போட்டுப்போம். இதை வந்து ரெண்டு ஆட்டை ஆட்டிப்போம். இல்லைன்னா வந்து மாவோட அரையாது. எறும்பு கடிக்குதா கொசு கடிக்குதா என்னன்னு தெரில. இப்போ வந்து நம்ம குண்டான பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஒரு இது கொடக்கல்லுங்கிறதுனால ஒரு மூணு மூணு கையாக நம்ம அரைச்சிப்போம். ரொம்பவும் போட்டால் அரைக்க முடியாது. அவ்வளோதான், எப்போதும் போல தான். அப்படியே ஒரு கையால் இப்படியே ஆட்டிக்கிட்டு ஒரு கையால் இப்படியே தள்ள வேண்டியதான் மாவை. இது வந்து கிரைண்டர் மாதிரி தான். கல் நம்ம அப்படியே சுத்த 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 கீழே இப்படி இறங்கிக்குது பாருங்க. திரும்பி இப்படி அள்ளி மேலே வச்சுக்கணும். அள்ளி இப்படி மேலே வச்சுக்கிட்டு கல்லை தூக்கி வச்சுக்க வேண்டியதான்.
இது கொஞ்சம் கச்ச கஷ்டமான டாஸ்க்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கல் வந்து மேலே வருது, மாவுலாம் உள்ளே போய்க்குது. இதில் என்ன ஒரு இதுனா, நம்ம இப்படி கொடக்கல்ல அரைக்கணும், ராத்திரி சாப்பாடு ஒரு எட்டு ஒம்பது மணிக்குள்ளே சாப்பிடணும் அப்படின்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் நம்ம ஒரு ஏழு மணி வரைக்கும் அரைச்சிக்கிட்டு இருக்கலாம். கொஞ்சம் இறப்பு தரப்பு எல்லாம் வரும். ஏன்னா எனக்கு இறக்கிது. இப்போ நான் வெயிட் லாஸ்ன்னு ஆரம்பித்ததுலேருந்து மதிய நேரத்தில் கொஞ்ச நேரமாவது படுத்து கண்ணுறக்கம் இருக்கும். இப்போ வந்து ஒரு ஒரு வாரமாக அந்த கண்ணுறக்கம்லாம் இல்லை. ஃபுல்லாக கொள்ளைய நோண்டுறது, சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி வர்றது, கொல்லை கில்லெல்லாம் கூட்டுறது, குப்பை அள்ளுறது. இதோ பாருங்க, காலையில் எரித்து போட்டோம், அது இன்னமுமே குப்பை வந்து அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் கொளுத்தி விட்டோம்னா நம்ம அந்த பனி மூட்டத்தில் வந்து புகஞ்சி அது எரிஞ்சிரும். வெயில் கிளம்புனதுக்கப்புறம்லாம் கொளுத்துனோன்னா அந்த வெயிலுக்கு அதுக்கும் நல்லா தக தகன்னு கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு மேலே லைன் போகுது. அதனால இந்த நேரத்தில் ஒரு பத்து மணி அந்த மாதிரி நம்ம இது பண்ணோம்னா பொ பனி மூட்டத்தில் அமுக்கமாக அப்படியே கம்மி எப்படி கமுக்கமாக எரியும். கமுக்கமானா அப்படியே புகஞ்சி எரியும். மங்கியா ஏதோ ஒன்று மாற்றி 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 கையை போட்டுக்கிட்டு எப்படியே அரைக்க வேண்டியதான். ரொம்ப குடகல்ல வந்து ரொம்ப தண்ணி ஊற்றினாலும் மேலே கீழே தெளிக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம கம்மியாக தான் தண்ணி ஊற்றிக்கணும். எத்தனை தடவை நான் தூக்குவேன். அது நம்ம சாப்பிடாத அப்போ தான், நம்ம சாப்பிடும் போதெல்லாம் இட்லி சூடு தோசை சூடு இட்லி சூடு தோசை சூடுன்னு ரெகுலராக இதே போயிட்டுருக்கோம். நம்ம என்னைக்கு வந்து வேணாம் முற்றும் துறந்த முனிவி போல் எதுவும் சாப்பிட வேணாம் அப்படின்னு நினச்சோமோ அப்போ வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இன்னைக்கு வந்து அடை, நாளைக்கு என்னன்னு தெரியல, வெறி கொண்டு அரைச்சிட்டு இருக்கேன். அம்மாடியோ. இதில் வந்து முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து பெருஞ்சீரகம், அதை போட மறந்துட்டேன். இதில் கொஞ்சம் போட்டுக்குவோம். அடுத்த ரவுண்டுக்கு ஒரு மூணு நாலு கை இருக்குது, அதில் போட்டுப்போம். ஏன்னா இதுதான் வந்து அந்த அடைக்கான ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். பெருஞ்சீரகம் போடுவாங்களா ஜீரகம் போடுவாங்களா?
ஜீரகம் தானே போடுவாங்க.
மறந்துட்டேனே, சாரி.
ஜீரகம் போடுவாங்க.
வந்து ஜீரகம் போடணும். நான் வந்து நான் என்னன்னா வடை நினப்புலேயே அரைக்கிறேன், அடை நினப்பு இல்லாமல் வடை நினப்பு அரைக்கிறேன். இது வந்து இந்த ப்ராசஸ் வந்து இது பரவாயில்ல, எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணி அடித்தா இது எல்லாமே நல்லா தான் இருக்கும். பெருஞ்சீரகத்துக்கு பதிலாக நீங்கள் ஜீரகம் போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ரெண்டு விதமாக சொல்கிறோம், பெருஞ்சீரகம் ஒரு அடை, ஜீரகம் ஒரு அடையா.
வெந்துருமா?
வேக வைப்போம்.
அரிசி கிடக்கிற மாதிரி இருக்கு.
ஏங்க என்ன அரைக்கும் போதே இது மாதிரி தட்டி முடிச்ச மாதிரிலாம் சொல்லக்கூடாதுங்க. அவ்வளோதான். நம்ம வந்து ஃபஸ்ட்டு கல், ஐயோ அரைச்சிட்டேன் சாமியே, அரைச்சிட்டேன்.
இது அரிசி கிடக்கிற மாதிரி இருக்கு. அரிசிலாம் அரைக்கூடாது, பூமிலாம் கிடக்காது.
இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கல் அடைக்கி வந்து அள்ளிட்டோம். ஏன்னா வெள்ளையாக இருக்குது, மிளகா கலரே இல்லை. எல்லா மிளகாவும் கடைசியில் இதில் தான் போட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அடைலாம் வந்து நைட் நேரத்தில் சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் நேரத்தோடய சாப்பிட்ருங்க. நம்ம ஒம்பது மணி பத்து மணின்னு சாப்பிட்டா வந்து செரிமான கோளாறுகள் ஏற்படும். அதுக்கு தான் சீரகம் போடுறது. மற மறக்காமல் பெருஞ்சி சே பெருங்காயமும் போட்டுக்காங்க. இந்த பெருஞ்சீரகம் தான் என் ஞாபகத்துக்கு வருது. அம்மா எடுத்துருவாம்மா. இதெல்லாம் வந்து மலைக்கு போனப்போ வாங்கிட்டு வந்தது தான். இதில் நம்ம கொஞ்சமாக சின்ன ஜீரகம் சேர்த்துப்போம். அம்மா பெருஞ்சீரகத்தை எடுத்துகிட்டு போ, தட்டி விட்டுற போகிறோம்மா. நல்லாயிருக்கும் பெருஞ்சீரகமும் ஜீரகமும் சேர்த்து அரைக்கும் போது.
பெருஞ்சீரகம் போட்டிருக்கீங்க.
எனக்கு என்னமோ என்ன போடுவாங்கன்னே தெரியல, ஏதோ ஒன்று புடி.
அதான் நாங்கள் தான் திங்க போகிறோம், நீ தான் திங்க போகிற.
ஒன்று தின்னாலும் ஒரு கிலோ ஏறும். ஆனாலும் வந்து வெயிட் லாஸ்லாம் இருந்தீங்கன்னா அந்த அடை கொடை தோடை இதெல்லாம் திங்காதீங்க. அடை வந்து கொஞ்சம் கடலப்பருப்பு ம வடை மாதிரி தான் இருக்கும். அங்கங்கே திப்பி திப்பியாக கிடக்கு. இப்படியே நம்ம அரைச்சிக்கிட்டே உட்காந்துருந்தோன்னு வச்சுங்க, நைஸாக வரணுன்ட்டு அது வந்து மணி ஒம்பது ஆகிடும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு எத்தனை
எத்தனை மணி எத்தனை நினச்சிட்டு இருக்க? எட்டரை, ஒன்றரை மணி நேரம் ஆச்சுருக்கு.
என்ன சொன்ன என்ன இந்த சாமியை இதுலலாம் நீங்கள் வந்து இது பண்ணக்கூடிய ஏதோ ஒன்று நம்மளால் அவளால் முடிஞ்சதை அரைக்கிறாளே அப்படின்னு நினச்சி கொஞ்சம் பெருமை பண்ணணும். நீங்கள் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம்லாம் சொல்லக்கூடாது. சுட்டு தரேனா அவ்வளோதான்.
ஒன்றும் இல்லை, நீ விட்டு தான் அரிசியாக கேட்ட.
சரி, நான் நீங்களே சொல்லுங்கள். ஒன்றரை கிலோ அது நானே எப்படி ஒரு கையால் என் கை என்ன ஆகுறது, நாளைக்கே சமைக்க முடியலன்னா நான் என்ன பண்ணுவேன்?
சரி சரி.
இந்த மாதிரி அது நாளைலேருந்து நீங்கள் எனக்கு எதுவுமே பண்ண வேணாம், இல்லை வேணாம். சரி, இதை நான் அள்ளிட்டு அடுத்தடுத்து வேலைக்கு அப்போ உங்களை பார்க்குறேன்.
சட்னி இதில் அரைக்க போறியாம்மா?
ஐயோ திரும்பி திரும்பி இந்த ஆளை வெளியே ஆட்டுறதுக்கு எனக்கு சத்தம் கிடையாது சாமி. இது அடுத்ததெல்லாம் வந்து கரண்ட்லேயே நம்ம யூஸ் பண்ணிப்போம். அடைக்க மட்டும் எப்படியோ இதில் அரைச்சிட்டேன். அதுலேயே கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் கிடக்குது பாருங்க கடலப்பருப்பு. இங்கே பாருங்க, இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு அடை சுட போகிறோம். ஒரு அடை வந்து பெருஞ்சீரக கீரை அடை, ஒரு அடை வந்து பரங்கிக்காய் அடை. பரங்கிக்காய் அடை வந்து
எப்படி எப்படி செய்வீங்க?
என்னது,
பெருஞ்சீரக கீரை அடங்குற
சும்மா ஒரு ஃப்ளோவில் சொன்னேன். மாவை ரெண்டாக பிரித்து வச்சுக்கிட்டு அப்படியே இது கொஞ்சம் அது கொஞ்சம்னு சுட்டு தள்ளிட வேண்டியதுதான்.
இது என்ன பரங்கிக்காய் வந்து இது ஒரு பிஞ்சு தான் இருக்குது. பாக்கி எல்லாமே ஒரு அஞ்சு பழம் நல்லா பழுத்த பழமும் ஒரு அஞ்சு பழம் கிடக்கு. அது யாருக்காவது ஹோட்டலுக்கு கடைக்கு தான் கொடுக்கணும், நம்மளுக்கு வீட்டுக்கு யூஸ் ஆகுது. ஒரு பழத்தை வந்து நான் பறித்து வச்சுட்டேன், அடுத்த தடவை விதைக்கி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து ஒரு அஞ்சு பழம் இருக்குது. ஆக மொத்தத்தில் கடந்த பிஞ்சு என்னமோ அது ஒன்று தான். பிஞ்சாவே பறித்து சுட்டலான்னு பார்த்தோம், அப்படியே நாட்கள் போகி. ஆனால் பரங்கி மட்டும் இத்தினோண்டு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தோன்னா இவ்வளோ பெருசுக்கு ஆகிடும். அந்த மாதிரி ஆன பரங்கி தான் இது. நீர் ஓட்டம் அதிகமாக இருக்குல்ல, மண் வந்து இப்போ நல்லா பதப்பட்டுட்டு நாங்கள் எந்த நேரம் பார்த்தாலும் கொல்லையிலே தான் நோண்டிகிட்டு இருக்கோமா, அதனால மண் வந்து நல்லா புசு புசுன்னு ஆயிடுச்சு. நிறைய செடி வகைகள்லாம் போட்டிருக்கோம். அதோட அப்டேட் வந்து அதெல்லாம் முளைச்சி பூ வச்சோன்னு உங்களுக்கு நாங்கள் காட்டுறோம். நிறைய உங்கள்கிட்ட அதெல்லாம் காட்டல, போட்டிருக்கோம். ஆனால் இந்த வீடுகள்லாம் வந்து சும்மா அழகு பொ அழகு செடி அப்படின்னு வைக்காம பிற்காலத்துக்கு யூஸ் ஆகிறதும் இப்போ நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி ஏதாவது செடிகள் இருந்தால் சொல்லுங்கள். அதாவது மரமாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது பழம் ஏதாவது ஒரு செடி இருந்தால் சொல்லுங்கள். நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன். அதாவது நம்ம வீட்டில் இப்போ என்னென்ன மரம் வச்சுருக்கோம் அப்படின்னா, தென்னை மரம் இருக்குது எக்கச்சக்கமாக. அதுக்கப்புறம் வந்து மாமரமும் மாமரமாகவே கிளம்பிடுச்சு, அதாவது கண்ணாக கிளம்பிடுச்சு, இன்னும் மரமாக அவ்வளோ பூ வைக்கல. அதுக்கப்புறம் என்ன மரம் இருக்குது, நம்ம வீட்டு வாசலில் வந்து ஒரு சீத்தாப்பழ மரம் இருக்குது. அது இப்போ தான் மரம் இல்லை, அதுவும் கன்று தான், அதில் பூ ஒன்று ரெண்டு இப்போ வச்சுருக்கு. அதுக்கப்புறம் வேற ஒன்றும் மர வகைகளில் இல்லை.
நாவ மரம் இருக்குது.
ஆ நாவ மரம் இருக்குது, அது வந்து நைன்டிஸ் கிட்ஸ் மரம்.
நாவ மரம்.
அது அது எக்கு தப்பாக முளைச்சது தான் அப்படியே. ஆனால் அது கிளம்பிடுச்சு நல்லா வேர் விட்டு. வேறு ஏதாவது மர வகைகள் தெரிஞ்சால் சொல்லுங்கள், அதை வாங்கி வைப்போம். அழகு செடி வாங்கி வச்சு என்ன பிரயோஜனம்? அப்படியே இந்த மரத்தெல்லாம் வெட்டி விட்டு நாளைக்கு நல்லா தழைச்சி வந்திருக்கா. அந்த கீரையை தான் இப்போ நான் உருவி போட்டிருக்கேன். ஒரு ஒரு கைப்பிடி அளவு. அது கூட வந்து நான் வந்து இப்போ இது அப்படியே வந்து நம்ம அடக்கி அடக்கியாக அரிஞ்சு பொடிசாக அரிஞ்சு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து கார சட்னி வைக்கலான்னு பார்த்தா என் புருஷருக்கு வந்து அடைக்கு வந்து கார சட்னி வேணாமா, தேங்காய் சட்னி வையினாங்க. தேங்காய் சட்னிக்கு இந்நேரத்துக்கு தேங்காய் இல்லை. அதனால என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, அப்புறம் ப பூண்டு பல் ஒரு நாலஞ்சு பல் சேர்த்து நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி அப்படியே அரைச்சி தாளிச்சிட்டா தேங்காவே இல்லாமல் தேங்காய் சட்னி ரெடி. அந்த மாதிரி தான். ஆனால் உண்மையாக அந்த சட்னி வந்து சூப்பராக இருக்குது. அதனால் தக்காளிக்கு இப்போ வேலை கிடையாது. ஆனால் தக்காளியோட ரேட்டு இப்போ குறைஞ்சிருக்கு. இப்போ வேணும்னா நீங்கள் வந்து தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு, தக்காளி சாதம் அப்படின்னு கலக்கு கலக்குன்னு கலக்கலாம். நான் அதான் நினச்சேன். ஆனால் தக்காளி சா இது சட்னி பண்ண முடியல. அடுத்தது நம்ம பல்கான பரங்கிக்காய். நம்மளுக்கு வந்து ஒரு ரெண்டு கீத்து அளவுக்கு போதும். அதனால் ஒரு ரெண்டு கீத்து மட்டும் முழுசாக அறியாமல் அப்பப்போ குழம்புக்கு எடுத்துப்போம்.
இது ஒரு பீஸே போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்துச்சு, அதுவே போதும். ஏன்னா நம்ம கீரை வேற வச்சுருக்கோம்ல, இந்த ஒரு பீஸை வந்து எடுத்து வச்சிரும். இப்போ இது என்ன பண்ணோம் அப்படின்னா, இதில் வந்து இந்த தண்ணி அதிகமாக இருக்கும், அதனால இதை வந்து நம்ம அப்படியே புழிஞ்சுக்கிறோம். ஏன்னா நான் மாவுலேயும் தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை புழிஞ்சு புழிஞ்சு ஒரு ஓரமாக வச்சுப்போம். இந்த வரைக்கும் வரும். அப்படியே சும்மா ரொம்ப தண்ணி இல்லாமல் அப்படியே புழிஞ்சு வச்சுப்போம். அவ்வளோதான். வெங்காயம் ரெடி, பரங்கிக்காய் ரெடி, கீரை ரெடி. கீரையெல்லாம் அலசிக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா டக்கு டக்கு டக்குன்னு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்புக்கிட்ட போய் உட்காந்துட வேண்டியதான். இப்போது வந்து மாவை வந்து இருவேறு பிரிவுகளாக பிரிச்சுக்க போகிறேன். இதில் ஒரு மாவு, அதில் ஒரு மாவுன்னு.
மாவு சரியாவே அரைக்கல.
என்ன ஏங்க என்ன இப்படிலாம் சொல்லாதீங்க.
சரி சரி, நான் மாவு சூப்பராக அரைச்சிருக்கேன் நைஸாக.
மாவு நல்லா தான் அரைச்சிருக்கேன். ஐயோ இரு, இல்லை இல்லை ஃபஸ்ட்டு இப்படி சேர்த்து போனா, ஏன்னா தனித்தனியாக உப்பு போட்டேன்னா தெரியாது எனக்கு. இருக்கு பாருங்க, இதுக்கான தேவையான உப்பு நான் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டேன். சால்ட் இல்லை, கல் உப்பு.
உப்பு அதிகம், உப்பு அதிகம், உப்பு அப்பயும் அதிகம்.
ஆ தண்ணி ஊற்றுவோம்ல,
கல் உப்புல.
சரி இது வந்து நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். வேணா நம்ம நக்கி பார்த்துட்டு போட்டுப்போம். இதான் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். இப்பயே வந்து நம்ம வெங்காயம் இந்த பரங்கிக்காயெல்லாம் சேர்த்துடக்கூடாது. வெங்காயம் வந்து எப்போதுமே நம்ம நம்ம அடையை சுட்டுட்டு அதுக்கு மேலே பொல பொல பொலன்னு தூவி விட்டா அது அது ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும். அடை கூடயே சேர்த்து சுட்டோன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு மெல்லிசாக தேய்க்க வராது, அப்படியே திப்பி திப்பி அங்கங்கே இருந்துடும். அது மட்டும் இல்லாமல் மாவு மீந்தா கூட வெங்காயம் போடலைன்னா ஃப்ரிட்ஜில் தூக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு காலையில் சுடலாம். வெங்காயம் போட்டால் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்து அது மாவே வீணாக போயிடும். அதனால் இப்போ வந்து இதை மட்டும் உப்பு போட்டு நம்ம கரைச்சிப்போம். இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிப்போம். இதில் வந்து நம்ம பரங்கி அடையை இதில் சேர்த்துப்போம். ஏன்னா கொஞ்சமாக பசங்க சாப்பிடுறது இதுவே வேஸ்ட்டு தான், நம்ம கொஞ்சமாக சேர்த்தா போதும். அந்த ஒரு இதுவே இதுதான். இந்த பாருங்க, இது ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். அது நறுமணம் கூட்டக்கூடிய கருவேப்பிள்ளை, அவ்வளோதான். சாண்டி சாண்டி ஆண்டி ஆகி ஓடிடுவே, எட்டக்க போயிடு. அவ்வளோதான், நம்ம முருங்கைக்கீரை அடை ரெடி. இதுக்கு மேலே இதை சுத்த முடியாது, அடைனா இப்படி தான் இருக்கும். அதனால் இதில் வந்து என்ன பண்ணுவோம், வெங்காயம் வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே இப்படி கசக்கி விட்டா மாதிரி போடணும். அவ்வளோதான். இப்போ இது மேலே இப்படியே எண்ணெய் ஊற்றிட வேண்டியதான்.
அது பாட்டுக்கு சூப்பராக வேகும். நம்ம சவுக்கை உடச்சிட்டு வந்தோம்ல, அது வந்து நல்லா காஞ்சி இருந்துச்சு ஒரு கட்டத்தில். அப்புறம் வந்து மழைலாம் வந்ததுனால அது இதாயிடுச்சு. இப்போ வந்து சூப்பராக நம்ம அடுப்பு எரிக்க உதவுது பாருங்க. அப்படியே சும்மா வச்சுட்டா தக தக தகன்னு பற்ற வச்சதுல கூரை பிடிச்சிருந்துருக்கும், அந்த அளவுக்கு எரியுது. அந்த இலையோட அந்த அந்த தூள் இருக்கும்ல, அதோட இலை அதோட வச்சதுல என்ன இன்னைக்கு ரொம்ப ரோல் ஆகுது என்னன்னு தெரியல. இல்லைண்ணா ம்
அது உழைப்பு அதிகமாக போட்டிருக்கீங்களே,
அதுதான் என்னன்னு தெரியல.
கை குடையுது இருக்கு.
சில பேர் வந்து இப்போ நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்னே இருந்தேன். சில பேர் வந்து சொல்கிறீங்க, நான் வந்து இலக்கியா நான் உங்களை போல் இருக்கணும், உங்களை போல் வாழணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து என்ன ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, இக்கரைக்கு அக்கறை பச்சை, அக்கறைக்கு இக்கரை பச்சை. அதே தான் உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் வீடியோ இருபது நிமிஷம் வீடியோவில் பார்த்துட்டு ஒருத்தவங்களோட லைஃப்பை வந்து கணிக்கவே முடியாது. ஒரு ஒரு சூழ்நிலையும் ஒரு போலவே இருக்க மாட்டாங்க எல்லா மனுஷங்களும் தான் பொதுவாக சொல்கிறேன். அதனால வந்து இப்படி நடக்கிறத வந்து இப்படி என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதான். அவங்கள போல இருக்கணும் இவங்க போல இருக்கணும்னா அது என்னவே கூடாது. ஏன்னா அந்தந்த இடத்துல இருந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்ட நஷ்டம் என்ன அப்படின்ட்டு. எல்லா விதத்துலேயுமே உங்களோட உங்கள்கிட்ட வந்து புன்னகை முகத்தோட பூக்குறேன் அப்படின்னா எனக்குள்ள வலியும் இருக்கும், எனக்குள்ள கஷ்டமும் இருக்கும். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கணும், ஒரு மன திருப்தியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சிரிப்பு வருது. மற்றபடிங்கிறது சோகம் கஷ்டம் எல்லாம் வந்து எங்களுக்குள்ளேயே எங்கள் ஃபேமிலிக்குள்ளேயே அப்படியே காமிச்சிக்கிட்டு அப்படியே போயிடுவோம். உங்கள்கிட்ட என்றைக்குமே எந்த காரணத்தை கொண்டும் உங்கள்கிட்ட நான் அந்த மாதிரி சோகத்துடன் மூஞ்ச நான் வச்சுக்கிட்டு வரவே மாட்டேன். அப்படி இருந்தேன் சோகமாக இருந்தேன் அப்படின்னா அன்னைக்கு வீடியோ வராது. இதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வந்து வீடியோ எடுக்க மாட்டேன். ஏன் நம்மளால பொய்யா சிரிச்சுக்கிட்டும் வீடியோ போட முடியாது, அதை ஏன் மறைச்சிக்கிட்டு நம்ம அந்த வீடியோ போட்டே ஆகணுமா அப்படின்னும் தோணும். அதனால அன்றைய பொழுது வீடியோ வராது. மற்ற நேரத்தில் வந்து அப்படியே என்ஜாய்ஃபுல்லாக அப்படியே பேசிட்டு போயிட்டே இருப்பேன். அதனால வந்து அவங்கவுங்க லைஃப் எப்படி கிடச்சிருக்கோ அதை அப்படியே பார்த்துக்கிட்டு நம்மளை நம்ம நம்மளை நாமே மாற்றிக்கிட்டு அப்படியே போயிட வேண்டியதான். ஒரு அடை சுடுவதற்கு ஓராயிரம் மணி நேரம். இதே கேஸில் சுட்டோம்னா என்ன ஆகும்? அவ்வளோதான்.
அதான் வெங்காயத்தை கருக வச்சுட்டேன்.
நம்ம சூப்பர் ஐயா அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சூப்பரான என்ன உடஞ்சுக்குமா இப்படி எடுத்துக்கிறேன். ம் அவ்வளோதான். நம்ம சூப்பரான ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை அடை ரெடி. இதை அப்படியே நம்ம போட்டுப்போம். ஆ அவ்வளோதான். சரி, நான் வந்து இந்த அடையை முடிச்சுட்டு அடுத்தது அந்தாண்ட அடைக்கு தாவும் போது காட்டுறேன். ஏன்னா இதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகுதா மூணு மணி நேரம் ஆகுதான்னு தெரில. இனிதே முடிவுற்றது ரெண்டு குண்டான் மாவும்.
அடை தோசையாக மாற்ற இருக்கு.
அது மெல்லிசாக சுட்டாதான் சீக்கிரமாக வேகும். வெங்காயத்தை எல்லாத்துக்கும் கலந்து போட்டு சுட்டு தள்ளியாச்சு. இங்கே பாருங்க, எண்ணெய் வந்து நான் வச்ச எண்ணெய் எப்படி எந்த அளவுக்கு நான் மிச்சப்படுத்திருக்கேன்னு அப்படியே இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அப்படியே சுற்றி விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். இதுக்கப்புறம் பெரட்டி போடும்போது அப்படி மழை தூறல் மாதிரி இல்லாமல் மழை சாரல் மாதிரி விட்டா கரெக்டாக எண்ணெயை மிச்சப்படுத்தலாம். அவ்வளோதான். இதில் வந்து இது அப்படியே வந்து நம்ம பரங்கி அடை இருக்குல்ல, இது வந்து பரங்கி அடை. அதுக்கப்புறம் பாருங்க, இதோ இருக்கு பாருங்க, இது அப்படியே நம்ம முருங்கைக்கீரை அடை. இதுக்கு வந்து சுவையான சட்னியும் ரெடியாக வச்சாச்சு. அது கூடவே மதியம் நான் சாம்பார் வச்சேன், அதையும் வச்சு இரவு உணவு இனிதே முடிவிட்டுறது. இதை வந்து பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டு மணி வந்து இப்போ பத்து ஆவறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்குது. எப்படி சீக்கிரமாக முடிச்சுட்டு பாருங்க. என்ன பண்ணுறது, பொறுமையாக உட்காந்து சுட்டு நல்லபடியாக சாப்பிடணுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆக தான் செய்யும். அப்பா சூடு தாங்க முடியல. அப்படியே தள்ளி அப்படியே வச்சிட்டோன்னா அது பாட்டில் இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம தண்ணி அப்படியே எப்படி இருக்கு பார்த்தீங்களா, உக்காந்தா எப்படி இருக்கும். அவ்வளோதான். ஏ பசங்களா, அப்பா நல்லா ஆவி பறக்க பறக்க இருக்கு, சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்ன அடை வைக்கட்டும்? ஃபஸ்ட்டு பரங்கி அடை வைக்கட்டுமா? ஃபஸ்ட்டு பரங்கி அடை வைப்போம். பாருங்க, சாம்பார் வந்து மதியம் வச்சது இருந்துச்சா, நாங்கள் வந்து அதை வச்சு இது பண்ணிக்கிட்டோம். நல்லா மாங்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு அது எப்படியா இருந்தாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா இவ்வளோ சாம்பாரை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஊற்றி சாப்பிடும்போது நல்லா தான் இருக்கும். சாம்பார் ஊற்றிட்டாங்க உங்களுக்கு வேணாமா? சரி, பிள்ளைங்க ஊற்றிக்கும். இதோ இருக்கு பாருங்க சட்னி. நான் வந்து என் வீட்டுக்காரவங்க ரொம்ப ஆசைப்படுறதுனால ஒரே ஒரு வாய் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். வெங்காயத்தெல்லாம் கொஞ்சம் சுரண்டி எடுத்துப்போம். இந்த சட்னிக்கும் இதுக்கும் ஏக பொருத்தமாக இருக்கிறது. மிச்சம் மீதி மீந்தா வைங்க, நான் காலையில் சூடு பண்ணிவிட சாப்பிட்டுறேன். ஓகேப்பா, இந்த இந்த மாதிரி இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அடையை சூப்பராக இருக்குது. இனிதே ஆரோக்கியமான உணவை சமைத்து கொடுத்தோம் என்ற மன திருப்தியில் உறங்க செல்கிறோம். பசங்களாம் சாப்பிட்ருவாங்க, நான் மேலே ஏறி ஓடிடும், உட்கார மாட்டேன். சரி, ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விலாகில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.